எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. புதனுடைய ஆதிக்கம், புத்தி கூர்மை அதிகம். மற்றவங்களுக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு தகுதியானவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. படபடப்புக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரிங்களால் உங்களுக்கு வரக்கூடிய சில தொந்தரவுகள் இந்த நேரத்தில் மறைஞ்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறவங்க, போட்டியாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கண்டிப்பாக மட்டத்தில் போயிடுவாங்க. அதனால் அவங்களுடைய போட்டி பொறாமல் உங்களை ஒன்றும் செய்யாது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. படிப்பில் நீங்கள் எதிர்பார்க்கிற மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி மேல் படிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டுன்னு கிடைக்காம உங்களை கொஞ்சம் தொந்தரவோட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேல் படிப்புக்கு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் மேஷத்தில் இருந்த குரு இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்திருக்கார். ஏங்க விரயத்தில் குரு வந்துட்டாரே, நமக்கு இதுக்கப்புறம் எல்லாமே விரயந்தானா, எடுக்கிற காரியமெல்லாம் நமக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடுமா அப்படின்னு புலம்புற மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21 மணிக்கு குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. மிதுன ராசிக்காரங்களாகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்க போகிறது, என்ன செய்ய போகிறது, இந்த குரு பெயர்ச்சியால் நமக்கு சாதகமாக பாதகமாக தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் வந்து உங்களுக்கு சிறப்பாக 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. எல்லாமே லாபமாக இருக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்திருப்பீங்க. நினச்ச காரியங்கள்லாம் உங்களுக்கு நினச்ச மாத்திரத்தில் நடந்துக்கிட்டே வந்த நேரத்தில் இருந்தீங்க. ரொம்ப செழிப்பான காலகட்டத்தில் குரு உங்களை வச்சுருந்தார். இப்போ கொஞ்சம் தடுங்களாக உங்களுக்கு என்ன செய்திருக்காருன்னா விரயத்தை வந்து உட்காந்துருக்கார். 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. மேஷத்தில் இருந்த குரு இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஏங்க விரயத்தில் குரு வந்துட்டாரே, நமக்கு இதுக்கப்புறம் எல்லாமே விரயந்தானா, எடுக்கிற காரியமெல்லாம் நமக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடுமா அப்படின்னு புலம்புற மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். விரயத்தில் குரு வர்றது உங்களுக்கு ஒரு கொடுப்புனை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா நல்ல விஷயங்களை செய்கிறது தான் குருவுடைய வேலை. குரு வந்து ஒரு விரயத்தில் இருக்கார்னா அவர் வேண்டாத விரயத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அதனால் சுப விரயங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் இந்த நேரத்தில் குரு உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை தான் கொடுப்பார். சுப விரயங்களை நான் என்ன, அதாவது நீங்கள் வந்து பிள்ளைங்களோடு இருந்தால், திருமண வயசில் இருக்கிற பிள்ளைங்களோடு இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய சுப காரியத்துக்கு செலவு பண்ணுறது, இது ஒரு விஷயம். அதே மாதிரி திருமணமானவர்கள், புதுசாக திருமணமானவர்கள் அவங்க தங்களுடைய மனைவிக்கும் குடும்பத்துக்கு தேவையான சில சுப பொருட்களை வாங்குறதுக்கும் சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதுக்கான சுப செலவுகள் இந்த நேரத்தில் நடக்கும். இது ஒரு கொடுப்பனை. அடுத்தபடியாக வீடு கட்டணும், அதே மாதிரி வண்டி வாங்கணும், வீட்டில் சில நல்ல விஷயங்களை கிரகப்பிரவேசம் செய்யணும், சீமந்தம் செய்யணும், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் செலவு பண்ணுற நேரம் இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த விரய குருவை இந்த மாதிரி மாற்றிக்குங்க. கையில் ஒரு 1000 ரூபாய் வச்சுருக்கீங்கன்னா அது தண்ட செலவு ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த காசை சுப விரயங்களுக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணிங்கன்னா நல்ல காரியங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரத்துக்கான சந்தர்ப்பம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் என்றைக்குமே கொஞ்சம் விறுவிறுவிறுன்னு இருக்கிறவங்க, அதாவது சுறுசுறுப்புக்கு பேர் போனவங்க மிதுன ராசிக்காரங்க. எடுத்தோம் கழுத்தோம்னு எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. புதனுடைய ஆதிக்கம், புத்தி கூர்மை அதிகம், மற்றவங்களுக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு தகுதியானவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. படபடப்புக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை வந்து பொதுநலவாதின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே தம் வேலையை விட்டுட்டு மற்றவங்களுக்காக உழைக்கிறவங்க, மற்றவங்களுக்காக கஷ்டப்படுறவங்க, மற்றவங்களுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு விரும்புகிறவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு வந்து என்றைக்குமே கெடுதல் பண்ணவே மாட்டார், நல்லது தான் பண்ணுவார். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்றைக்குமே ஒரு பாதகத்தை கொடுக்குற கிரகம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பாதகஸ்தானாதிபதி அவர் தான். அப்போது உங்களை பாதகத்தை கொடுக்குற கிரகம் குரு. அவர் இப்போ உங்கள் ராசிக்கு 6, 8, 12லேருந்து மறைஞ்சு உட்காந்துருக்கார் அப்படின்னா ஒரு பலவீனமான இடத்துல அவர் உட்காந்துருக்காருன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு ராஜயோகத்தை தான் கொடுக்க போகிறாரே தவிர கெடுதல் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பமே இல்லைன்றதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அடுத்தபடி அந்த குருவுடைய பார்வை அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். குரு இருக்கிற இடத்த விட பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை இப்போது குரு பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த 4ஆம் இடம்ன்றது ஒருத்தருக்கு வீடு மனை அமைச்சு கொடுக்குற ஸ்தானம். அப்போது நீங்கள் கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்கான ஏற்பாடு, சுப விரயங்கள் பண்ணுறதுக்கான ஏற்பாட்டுக்கு தயாராக இருங்க. நீங்கள் லட்சத்தை கொடுத்து வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா அந்த லட்சங்கள் உங்களுக்கு சுப விரய லட்சங்களாக தான் இருக்கும். விரயமான லட்சமாக இருக்காதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து வண்டி வாங்கணும், இல்லை பழுதான வண்டியை புதுப்பித்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் ஒரு சுப விரயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் வண்டி வாகன யோகத்துக்கு இந்த நேரத்தில் நீங்கள் செலவு தாராளமாக செய்யலாம், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் என்றது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைச்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தண்ட செலவு வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இது எப்படி சொல்கிறதுன்னா, உங்களுக்கு இப்போது டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் செலவு வைக்க வேண்டிய நேரம், ஆனால் உங்களுக்கு 500 ரூபாயிலேயே உங்களுடைய நோயினுடைய பிரச்சனையை தீர்த்துக்காத சந்தர்ப்பம் இது உங்களுக்கு ஒரு விரயமாக அது நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். பெரிய விரயம் இல்லாமல் ஒரு சின்ன விரயத்தில் உங்களுக்கு உடம்புக்குண்டான பிரச்சனைகள் தீரத்துக்கு சந்தர்ப்பம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்தை வந்து பூமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம் சம்மந்தப்பட்ட, பூமி சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்குண்டான விரயங்களை இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கு. அடுத்தபடியாக தாயார் உறவு உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் தாயாருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பமும் அதற்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கும் குருவுடைய பார்வை கிடைச்சிருக்கு. அதனால் நோய் நொடி பிரச்சனை கட்டுக்குள்ளே வரது தான் உங்களுக்கு அதிகமாக சந்தர்ப்பம் கொடுக்கும். எதிரிங்களால் உங்களுக்கு வரக்கூடிய சில தொந்தரவுகள் இந்த நேரத்தில் மறைஞ்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறவங்க, போட்டியாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கண்டிப்பாக மட்டத்தில் போயிடுவாங்க. அதனால் அவங்களுடைய போட்டி பொறாமல் உங்களை ஒன்றும் செய்யாது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அடுத்தபடியாக உங்களுடைய ஆயுள் பங்கம், அதாவது ஆயுளுக்கு எந்த விதமான குறை இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு நேரத்தில் இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகிறதுக்கு சந்தர்ப்பம் அதிகமாக கொடுத்துருக்கு. அடுத்தபடியாக பெண்கள், பொதுவாக இந்த மிதுன ராசியில் இருக்கிற இல்லத்தரசிகள் எப்போவுமே ஏதோ ஒரு பரபரப்பில் இருக்காங்க. எல்லா வேலையும் நானே செய்வேன், எல்லா வேலையும் நானே எடுத்து போட்டு செய்வேன்னு துடிக்கிறவங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கிடுவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னா, இந்த சீரியல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சீரியல் எப்படி இழுத்துக்கிட்டே போகுதோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான பேச்சு திறமையில் கொஞ்சம் வளவலன்னு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் இந்த மிதுன ராசி பெண்கள் என்றைக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. தன்னுடைய போக்கிலே போய்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் வாய் துடுக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா மிதுன ராசி பெண்கள் தன்னுடைய பேச்சாலேயே சில தொந்தரவுகளை இவங்க இந்த நேரத்தில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் பழகும்போது கொஞ்சம் உஷாராக பழகிக்குங்க. அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை ஏற்றுக்குங்க. அந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவாக மிதுன ராசி பெண்களுக்கு வந்து உஷ்ண உடம்பு சம்மந்தப்பட்ட சில கோளாறுகள் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் உஷ்ண சம்மந்தப்பட்ட சில உணவுப் பொருட்களை அவங்க வந்து எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். உடல்நிலை பாதிப்பு பெருசாக இல்லைன்னாலும் இந்த நேரத்தில் அவங்களுக்கு உண்டான சில டென்ஷன் அவங்களோட உடம்புக்கு சில தொந்தரவு கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும். அதே மாதிரி மாணவ செல்வங்கள், மிதுன ராசியில் பிறந்த மாணவர்கள், புதன் ராசியில் பிறந்தவங்க புத்திசாலிங்க. படிப்பில் என்றைக்குமே ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. எதுலேயுமே முன்ன நிற்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு உங்களுக்கு 12ல் இருக்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். அதனால் படிப்பை வந்து கொஞ்சம் சிரத்தையோடு படிக்க ஆரம்பிச்சுக்கணும். பொழுதுபோக்கு அம்சத்தெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு உங்களுக்கு புத்தகத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய படிப்புக்குண்டான சிதறல்கள் இல்லாமல் நீங்கள் படிக்க ஆரம்பித்தா படிப்பில் நீங்கள் எதிர்பார்க்கிற மதிப்பெண் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி மேல் படிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டுன்னு கிடைக்காம உங்களை கொஞ்சம் தொந்தரவோட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மேல் படிப்புக்கு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் மிதுன ராசி மாணவர்கள் கொஞ்சம் சிரத்தையோடு இந்த நேரத்தில் படிச்சிங்கன்னா நல்ல மதிப்பெண்ணோட வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்தா அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு தொழிலை கொடுத்த கிரகமே குரு. அந்த குரு இப்போ உங்களுக்கு விரயத்தில் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அநேகமாக இடமாற்றமோ அல்லது தொழில் மாற்றமோ ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். அதனால் இதற்கு தயாராக இருக்கிற உத்தியோகஸ்தர்கள் அது மாற்றிக்கங்க. தொழிலாளர்கள் உங்கள் இடத்த மாற்றிக்கிற சந்தர்ப்பம் வந்தால் மாற்றிக்கங்க. மற்றபடி மிதுன ராசிக்காரர்கள் பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உகந்தவர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் சமயம் கிடைக்கும்போது எந்த பெருமாளாக இருக்கட்டும் பெருமாள் வழிபாட்டை அதிகமாக செய்யுங்க. அந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான குரு பெயர்ச்சியாக இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக அமையக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்க போகிறது உண்மை. அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.